நீங்கள் வேற யாரையும் நம்ப போகிறது இல்லை. அவர் சொன்ன மாதிரி அபினவ் ஈஸ்வர் வந்து கூட கூட அடிச்சிருக்காரு ரன்னு ரெட் பால் கிரிக்கெட்டில். I underline that, red ball கிரிக்கெட்டில். நீங்கள் டீமில் எடுத்தவங்க பூரா ஒயிட் பால் கிரிக்கெட்டில் பர்ஃபார்ம் பண்ணவங்க. நான் it happen to be success for NITHISH KUMAR, but NITHISH KUMAR எந்த பேசிஸில் டி டெஸ்ட் டீமில் எடுத்தீங்க? அவர் ரஞ்சியில் ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரா? அவரை நீங்கள் டெஸ்ட் டீமில் எடுத்தது ரெட் ஒயிட் பால் கிரிக்கெட்டில் பர்ஃபார்ம் பண்ணதை வச்சு டெஸ்ட் டீமில் எடுத்தீங்க. அவர் பர்ஃபார்ம் பண்ணிட்டார், பை சான்ஸ்ன்னு அவர் கிளிக் ஆகிட்டார். இன்ஃபேக்ட் சில சமயம் என்ன தெரியுமா ஆகும்? டீம் செலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்பார்க்காத ஒருத்தர் சக்ஸஸ் ஆயிட்டாருன்னா, கிளிக் ஆயிட்டாருன்னா, அது பெரிய தலைவலி ஆகிடும். NITHISH KUMAR சக்ஸஸ் ஆனது இந்த டீமுக்கு பேலன்ஸை கெடுத்தது. ஏன்னா அதனால ஒரு சு- ஒரு ஸ்பின்னரை, முழு ஸ்பின்னர் ஆட முடியாத சுச்சுவேஷன் இவங்க போயிட்டாங்க. ஆரம்பத்தில் எல்லாரும் பண்டில் அவுட் ஆகிட்டு இருக்கும்போது நாலு ஃபார்ட்டி, ஒரு தேர்ட்டி எயிட், ஒரு ஃபார்ட்டி ஒன், ஒரு ஃபார்ட்டி டூ, ஒரு ஃபார்ட்டி டூ அடிச்ச உடனே அவர் மேலே நீங்கள் கை வைக்க முடியாத அளவுக்கு அவர் பண்ணிட்டாரு. அவர் அந்த மாதிரி பண்ணினது அந்த ஒரு இடம் உங்களுக்கு சீ சீல் ஆயிடுச்சு. ஒரு ஸ்பின்னர் உள்ளே வர முடியல, ஒரு நாலாவது ஃபாஸ்ட் பவுலர் உள்ளே வர முடியல. நாலாவது ஃபாஸ்ட் பவுலர் உள்ளே வராததுனால உங்களோட number one fast bowler overload பண்ண வேண்டியதாக போச்சு.